அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 10-12-2024 ஸ்ரீசக்தி 445 ட்ரா பார்க்க போகிறோம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 561. ஆல் போர்டில் 05 கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் ஆல் போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா 11-12-2024 50 50 120வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 890. ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு 50 50யோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 8 9, பி போர்டில் 4 7, சி போர்டில் 3 0. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 843, 970, 943. அடுத்து பார்த்தீங்கன்னா 873. அடுத்து பார்த்தீங்கன்னா 870, 973. அடுத்து பார்த்தீங்கன்னா 940, 970, 70. அடுத்து பார்த்தீங்கன்னா 490, 483. அடுத்து பார்த்தீங்கன்னா 493. அடுத்து பார்த்தீங்கன்னா 480, அடுத்து பார்த்தீங்கன்னா 790, 793, 780, 790, 783. அடுத்தது பார்த்தீங்கன்னா 390, 480. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. 843, 970, 780, 493. அடுத்து பார்த்தீங்கன்னா 490. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 84, 97. அடுத்து பார்த்தீங்கன்னா 94, 87, 79, 49. அடுத்தது பார்த்தீங்கன்னா 78. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் நம்ம சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 43, 70, 73, 40, 07. அடுத்து 37. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 83, 90, 93, 08, 80, 09. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 02. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.